Match between Kulamangalam vs Sittankadu. இந்த மேட்ச் 5 ஓவர், முதல் 2 ஓவர் பவர் பிளே. ஸோ இந்த கிரவுண்டில் பிச்சை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னா சூப்பராக இருக்குங்க. எந்த இடத்துலையும் குண்டு குழி எதுவுமே இல்லை. ஸோ பிச்சு நல்லாயிருக்கு. அவுட்ஃபீல்டு ஒரு சில இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விளாட்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி லாங் ஆனில் பார்த்தீங்கன்னா ஸோ கிரவுண்டில் ஜல்லி கொட்டி கிடந்திருக்கு. ஸோ அதன் காரணமாக அதை தாண்டி போனால் சிக்ஸு, அதுக்குள்ளே போய் இருந்தால் கிராண்டட் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி லெக் சைடு இந்த இடத்துல மட்டும் ஒரு மரம், அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ஓடி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆஃப் சைடு பார்த்தீங்கன்னா இந்த காம்பவுண்டில் குத்தி இந்த பக்கம் வந்துருச்சுன்னா கிராண்டட் 2, காம்பவுண்டை தாண்டி போயிடுச்சு அப்படின்னா பவுண்ட்ரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி அமையுது அப்படிங்கிறத. ஸோ நம்ம கவரேஜ் பண்ணுற இந்த டோர்னமெண்ட்டில் ஃபஸ்ட்டு மேட்ச்சு. ஸோ இந்த டேவில் மேட்சஸ் எங்கேயும் நம்ம கமிட் ஆகலை. ஸோ இல்லை அப்படிங்கவும் விக்கி ப்ரோ குளமங்கலம் அவர்கிட்ட தான் நம்ம கேட்டிருந்தோம். ஸோ சதீஷ் அண்ணன்ட்ட கேட்டு நம்மளை வீடியோ எடுக்க வர சொல்லியிருந்தாங்க. அண்ட் கமிட்டிக்கும் பர்சனலாக ரொம்ப நன்றி. பேட்ஸ்மேனா எங்கள் ஸ்ட்ரைக்கில் குமார், நான் ஸ்ட்ரைக்கில் வல்லா. ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண வேரியேஷன் bowler Vicky. First over first one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா தாண்டி போயிருக்குங்க. ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக அடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஆறை இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு Ram.
First one, full toss.
Second one well left போயிருக்காரு. டாட் பால் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வெள்ளைக்கு போன காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் விட்டு தட்டியிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போகும். டாட் பாலாக கன்வெர்ட் பண்ணியிருக்காருங்க. ஃபர்ஸ்ட் பால் ஆறுக்கு அப்புறம் பேக் டு பேக் 2 dot ball. Fourth one up to yorker super டெலிவரிங்க, நல்லா போட்டு கொடுத்துருக்காரு இங்கே Vicky. Dot ball. Fifth one step out பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போன காரணத்தினால பவுண்டரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் ஓவர் பிளேயோட last one more step out பண்ணி போய் கிளாசிக்காக அடிச்சாருங்க. கவர்ஸில் இதை கிளியர் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க. 6 கொடுத்துருக்காங்க. இந்த ஓவரை ஃபர்ஸ்ட் பால் 6, கடைசி பால் 6ன்னு முடிவு கொண்டு வந்திருக்காங்க. முதல் ஓவருக்கு 16 அடிச்சிருக்காங்க சிட்டாங்காடு.
Last one more support பண்ணி போய் கிளாஸ்.
செகண்ட் ஓவர் பட விமல் உடம்புல பட்டு வந்துச்சா. கீப்பர் நல்லா taken leg bye no dot ball கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். விக்கெட்டா? சாரி, மெயின் நம்பர் அப்படியே நின்றுட்டார். ஸோ பேட்ஸ்மேன் நகர்ந்ததுக்கப்புறம் தான் இங்கே ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக காமெடிக்காக தாங்க பண்ணியிருக்காரு. ஸோ எல்லோரும் ஒன்றா விளையாடக்கூடிய பிளேயர்ஸ்ன்னு நினைக்கிறேன். விக்கெட்டோட இங்கே ஸ்டார்ட் பண்ணுறாரு விமல். ஒன் டவுன் பேட்ஸ்மேனா இங்கே சதீஷ் அப் டு ஏக்கர். அங்கே கிராண்டட் 2வாக பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா granted 2. Next one up to yorker நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் நல்லா டேக்கனுங்க. இங்கே நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு, நிதானமாக பிடிச்சிருக்காரு. Long off fielder back to back 2 wicket இங்கே எடுத்து கொடுத்துருக்காரு விமல். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா தருண், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். சிக்கி சார் தட்டி விட்டுருக்காரு. கிராண்டட் 2 போகுதா?
Granted 2. Next one again full toss, granted 2. Second power பிளேயோட last one more ball. Support பண்ணி போனார். குயிக்காக டெலிவரி, நல்லா கீப்பிங், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. 6 ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. முக்கியமான பேட்ஸ்மேன் 2 விக்கெட்டை எடுத்து இங்கே விமல். 2 ஓவருக்கு 22. தேர்ட் ஓவர் போட அகைன் விக்கி, ஃபஸ்ட் ஓவர் போட்ட விக்கி. தேர்ட் ஓவர் ஃபஸ்ட் ஒன் தட்டி விட்டுருக்காரு. ஃபீல்டாக நல்லா டேக்கணுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்ல எங்கள் விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு. போன ஓவரில் விக்கெட்டோட ஓவரை இந்த பேட்ஸ்மேன் தான் 16 ரன் அடிச்சிருந்தாங்க. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் இங்கே கணேசன். செகண்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, வெல் லெஃப்ட் போயிருக்காரு. உள்ளே தான் வந்த காரணத்தினால டாட் பால் கொடுத்துருக்காங்க. தேர்ட் ஒன் முன்னாடியே இழுத்து போட்டிருக்காரு. அகைன் நல்ல கம்பேக், பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே விக்கி. ஃபோர்த் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கிராண்டட் 2 1 பார்த்தா கிராண்டட் 2. ஃபிஃப்த் ஒன் கேட்சுக்கான சான்ஸாக பின்னாடி கீப்பரை விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. நல்ல கீப்பிங் போட்டாங்க. டேரக்ட் கிட்டா விக்கி கரெக்டாக வந்திருக்காருங்க. ஸோ 2 பிளேயரும் சேர்ந்து இங்கே விக்கெட்டாக மாற்றி கொடுத்துருக்காங்க. நல்ல கீப்பிங் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட லைன் வரைக்கும் போய் விரட்டி பிடிச்சிருக்காரு. Run out. Next batsman இங்கே நாகராஜ். லாங் ஆஃபில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே ஃபீல்டர் ரெடியாக பாலுக்கு வந்திருக்காரு. நல்லா ஸ்டாப் ரன். ஓவருக்கு 16 போயிருந்தாலும் விக்கி நம்பி ரெண்டாவது ஓவர் கொடுத்தாங்க. அவர் போட்ட ரெண்டாவது ஓவரை 4 ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு. 3 ஓவருக்கு 26 அடிச்சிருக்காங்க சிட்டாங்காடு. ஃபோர்த் ஓவர் போட எங்கள் தர்மா. ஃபர்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. கிராண்டட் 2ன்னு நினைக்கிறேன். செகண்ட் ஒன் நல்லா கம்பேக்ங்க. லோ கேப்டாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு தர்மா. தேர்ட் ஒன் ஸ்டம்பு லைனுக்கு வந்தார். சான்ஸ் ஃபார் கேட்சா, நல்லா டேக் பண்ணுங்க ஐயா. சாரி, கிராண்டட் 2ன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக கேட்சை பிடிச்சிருந்தாலும் அந்த சளியில் போய் பிடிச்சதுனால அங்கே 2. நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் போயிருக்கு. கேட்சா, ஃபீல்டர் பாலுக்கு போயிருந்தாலும் இந்த விக்கெட்டுக்கான சான்ஸாக இருந்திருக்கும். அங்கேயுமே அடித்து விக்கெட்டை மாற்றிட்டாருங்க. So close call but wicket. Next one பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அந்த ஃபஸ்ட்டு பாலே அங்கே ஃபீல்டர் நிதானமாக பாலுக்கு வந்து கேட்சை பிடிச்சிருக்காரு. பேக் டு பேக் 2 விக்கெட்டை இழக்கிறாங்க சிட்டாங்காடு. ஃபோர்த் ஓவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். நேருக்கு நேர் பவுலரே ஸ்டாப் பண்ணிடுவோம்னு நினைக்கிறேன். எஸ், நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க. அனதர் ஒன் கம்பேக்கிங்கான ஓவர் ஃப்ரம் குலமங்கலம் டீமில் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பாலோட 4வது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. லாஸ்ட் ஓவர் படம் இங்கே பிரபா. ஃபர்ஸ்ட் ஒன் மறிச்சாட பார்த்தாரு, உடம்புல பட்டு போயிருக்கு. கீப்பர் பாலுக்கு போக அதிகபட்ச சிங்கிளாக இருக்கும். எஸ், ஃபைஸில் ஒரு ரன். செகண்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரபா. பாலோட தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. நல்ல take and Vicky another one விக்கெட்டை இழக்கிறாங்க. பிரபா எடுத்து கொடுக்குறா ஃபர்ஸ்ட் விக்கெட். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக பவுன்ராஜ் போன பால் ஒரு விக்கெட் போயிருக்கு. ஃபோர்த் ஒன் ரீ பால் சப்போர்ட் பண்ணி போனார். அண்டராகவே போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. ஃபிஃப்த் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு வந்துட்டாருங்க. நல்லா ஸ்டாப், பவுண்டரி போக விடாமல் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த எண்ணில் கரெக்டான த்ரோ இல்லை. 2 ரன். ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால் உடம்புல பட்டிருக்கு. அதிகபட்சம் சிங்கிள் ஆகும். ஒரு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. Excellent comeback from Kulamangalam. முதல் ஓவருக்கு 16 போன மேலே அடுத்த 4 ஓவரை ஒரு 20 ரன்னுக்குள்ளே போட்டிருக்காங்க. 36 37 டார்கெட் ஃப்ரம் குலமங்கலம். ஸ்கோர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் எங்கள் தருண். ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் சுரேஷ். 37 target. First one full toss ball granted 2. Second one again full toss எடுத்து அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் 6 போயிருக்கு. அந்த பக்கம் எப்படி பெரிய ஷாட்டோட ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி இங்கிட்டும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க குலமங்கலம். 2 பாலுக்கு 8 ரன் கொண்டு வந்திருக்காங்க. பாலுக்கு பால் மேட்சாக மாற்றிட்டாங்க. ரிமினி இருக்க 28க்கு 29.
Second one. Again.
Third one விட்டு தட்டியிருக்காரு. பவுலரே பாலை கலெக்ட் பண்ண dot ball. Fourth one up to yorker. பவுலரை தாண்டா ஒரு ரன் ஓடிடுறாங்களா? எஸ், ஓட்டாங்க ஒரு ரன். ஓனி பேட்ஸ்மேன் வந்த விமல் சிக்கி சார் தட்டி விட்டு ஓடி இருக்காரு. ஃபீல்டர் குயிக்கராக ரியாக்ட் பண்ண செக் பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். Not out. Bat sorry ball ஸ்டம்பில் படலங்க, கீப்பரோட கை தான் பட்டிருக்கு. லாஸ்ட் ஒன் மோர் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. கிராண்டட் 2ஆ பவுண்டரின்னு பார்த்தா கிராண்டட் 2. ஓவருக்கு 12. ஆக்சுவலாக புதுசான ஒரு விஷயம். ஃபஸ்ட்டு பவர் பிளே ஓவர் 2 பேர் நிற்கலாம். ஸோ ரெண்டாவது பவர் பிளேயில் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபீல்டர், மொத்தமாக 3 ஃபீல்டர் வெளில நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்ட் ஓவர் படா எங்கள் கௌதம் உடச்சி போட்ட பால் அங்கே ஃபீல்டர் கைக்குள்ளேயே போணுச்சு. ரெடியாக இல்லை. பாலை பிடிச்சிருந்தா விக்கெட் ஆகிருந்திருக்கும். இங்கே உள்ளே வந்துடுறாங்களான்னு பார்த்தா த்ரோவும் கரெக்டாக வரல. அதன் காரணமாக கம்ஃபர்டபுள் டு செகண்ட் ஒன். உடச்சி போட்ட பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்புங்க. ஒரு ரன், ஒரு ஒயிட், அதில் 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடச்சி போட்ட பால் டபுள் டாப் மாதிரி இருந்துச்சு. அதே திசையில் போயிருக்கு. இது பவுண்ட்ரியா ஃபீல்டர் போயிடறான்னு பார்த்தா அகைன் புல்லு ஸ்டாப் பண்ணி போட்டிருக்கு. 2 ஓடிடுறாங்களா? ரன் அவுட்டாக செக் பண்ணி கொடுப்பாங்க. அம்பேர் விக்கெட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணால் எங்கள் நிசாந்த் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா நல்லா டேக்கணுங்க இங்கே ஃபீல்டர். பேக் டு பேக் ரெண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே குலமங்கலம். நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணால் இங்கே யானம் தரையோட தரையாக போகுது. கிராண்டட் 2 போதா, அதுக்குள்ளே ஃபீல்டர் வந்துடுறாங்களான்னு பார்த்தா முன்னாடியே வந்து பிடிச்சாருங்க. ஒரு ரன்.
நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மறித்து அடிச்சிருக்காரு. பவுண்டரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் குயிக்கராக போனார், ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. பவுண்ட்ரி பவர் பிளேயை பயன்படுத்தி தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு ஒரு பவுண்ட்ரி. இதோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 2 ஓவருக்கு 24 அடிச்சிருக்காங்க இங்கே. 18க்கு 13 தேர்ட் ஓவர் படம் இங்கே தருண். 18க்கு 13 ஃபர்ஸ்ட் ஒன் பரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் அகைன் அண்ட் தலைக்கு மேலே ஆட பார்த்தாரு. பேக் டு பேக் 2 டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இந்த ஓவரை தருண். தேர்ட் ஒன் சுவிட்ச் ஹிட்டுக்கான ட்ரை, ஹிட் விக்கெட்டு. ஸ்டெம்பில் அடிச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். செக் பண்ணி கொடுப்பாங்க. விக்கெட் கொடுத்துட்டார் அம்பேர். நெக்ஸ்ட் மேட்ச் பண்ணாங்க விக்கி தட்டி விட்டு ஓடி இருக்காரு. அங்கே மிட் ஆன் ஃபீல்டர் கையில் பட்டு டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா எக்ஸ்ட்ரா ஒரு ரன் வர்றாங்களா? இன்னும் சொல்லிட்டாரு விக்கி ஒரு run. Fifth one full toss ball, bowler கைக்கு பட்டு போயிருக்கு. அங்கே லாங் ஆஃபில் ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். 2 ஓடிடுவாருங்க. விக்கி தெளிவாக கால் பண்ணி போயிருக்காரு. 2. லாஸ்ட் ஒன் மோர் பால். இதை தாங்க ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணார். ஆனால் ஃபீல்டர் வல்லா அங்கே இறங்கி வந்துட்டார் ஃபாஸ்ட்டாக. ஒரு ரன். 3 ஓவருக்கு 28. ரிமினி இருக்க 12 பாலுக்கு 9 அடிக்கணும். எங்கள் பெரிய டிஸ்கஷன். ஃபோர்த் ஓவர் பட எங்கள் பவுல் உடம்புல பட்டுச்சா பேட்டில் பட்டுச்சா செக் பண்ணி கொடுப்பாங்க. லெக் பை கொடுத்துருக்காங்க. Dot ball. Second one அங்கே கேட்சா தாண்டி போகுது. பவுண்ட்ரி போயிருமா? கிராண்டட்னு நினைக்கிறேன். 2 ரன் ஓடி இருக்காங்க. மூணாவது ரன் ட்ரை பண்ணல. 2. தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் கண்ட்ரோல்டாக ஆடி இருக்காரு. 2 ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. எக்ஸலண்ட் த்ரோங்க. சூப்பராக த்ரோவையும் அடிச்சிருக்காருங்க. 2 சைடுமே உள்ளே போயிட்டாங்க. பேக் டு பேக் 2 டபுள். ஃபோர்த் one விட்டு தட்டினார். கீப்பர் கைவசமாக மாற dot ball. Yes. Fifth one உடம்புல போட்டு ஓட்டாங்க. குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா? பேக்கப் தெளிவாக நின்றுருக்காங்க. ஒரு ரன். நல்லா அவரோட லாஸ்ட் ஒன் மோர் பால். கண்ட்ரோல்டாக ஆனார். அங்கே ஃபீல்டர் இதுக்கு முன்னாடி நல்லா ஸ்டாப் பண்ண ஃபீல்டர் அகைன் எக்ஸலண்ட் ஸ்டாப்புங்க. நல்ல எஃபர்ட். ஒரு ரனோட நாலாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. இதுக்கான லாஸ்ட் ஓவர் பட எங்கள் பாண்டி 3 ரன்னை அடித்தா தாண்டி போகலாம் ரெண்டாவது ரவுண்டை. நேருக்கு நேர் ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. பெரிய சாட்டு போய் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் விக்கி ஒரு முனையில் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து ரொம்ப நேரமாக கஷ்டப்பட்டு ஆடிக்கிட்டு இருக்காரு. தரையில் தெளிவாக ஆடி இருக்கலாம். பெரிய சாட்டு போய் விக்கெட் பறி போகுது. செகண்ட் ஒன் நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் Prabha. Full toss ball single ஆட்டார் தெளிவாக. ஒரு ரன். பாலோட தேர்ட் ஒன் தாண்டுதான்னு பார்த்தா எக்ஸலன்ட் ஃபீல்டிங் எஃபர்ட்டுங்க. அங்கே வல்லா சூப்பராக ஸ்டாப் பண்ணி கொடுத்துருக்காரு. Super effort. Next one கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கிராண்டட் 2 போகுதா, ஒன்னோட ஸ்டாப் ஆகிறாங்களான்னு பார்த்தா ஒரு ரன். பாலோட fifth one dot ball. Wicket வித்தியாசம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் குறைவான விக்கெட்டில் இருக்காங்க குலமங்கலம். டாட் பால் போட்டாலும் மேட்சை வின் பண்ணுவாங்கன்னு சொல்லும் போது கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டாரு, ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. ஸோ நல்ல எஃபர்ட். ஒரு மாதிரி உடம்பு முடியல அப்படின்னாலும் எங்கள் விமல் ப்ரோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்து கடைசி வரைக்கும் மேட்சை ரெஸ்பான்சிபிளாக முடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த டோர்னமெண்ட்டில் முதல் அணியாக ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க எங்கள் குலமங்கலம்.